இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ரிஷபராசியில் கிருத்திகை 1ஆம் பாதமும் ரோகிணி 1 2 3 4 பாதங்களும் மிருகசீரிடம் 1 2 பாதங்களும் இந்த ரிஷபராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ஒரு கவர்ச்சியான தோற்றமுடையவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் யாரு? கலைகளுக்கு வல்லவல், காதர் கிரகம். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப நீட்டாக அழகாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் திறனுள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். இயற்கையாகவே ரொம்ப சாதுவான குணம் கொண்டவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ரொம்ப அழகான தோற்றமுடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சண்டை அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா வீழ்த்தி பேச முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும். இவங்களை எதிர்த்து நம்மளால் பேசி ஜெயிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பேச்சு திறமை இவங்களுக்கு அதிகமாக வரும். இவங்களை நம்பி ஒரு விஷயத்தையோ ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்தையோ ஒப்படைச்சோம் அப்படின்னா தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக அந்த வேலையை செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு சுயநலமாக இருக்கிறது பிடிக்காது. தான் உண்டு தான் குடும்பம் உண்டு அப்படின்னு இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று கொஞ்சம் கூச்ச சுபாவம் உங்களுக்கு அதிகம். அதிக ஞாபக சக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. சுத்தமாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உடுத்துகிற உடையை அப்படி நீட்டாக உடுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. கஷ்டம்னு வந்துட்டால் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு சகிச்சு கொள்ளக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா சின்ன வயசில் நிறைய கஷ்டங்கள், நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்களும் அப்படி தான் பார்த்து பார்த்து வளர்ந்தீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எல்லோரையுமே அனுசரித்து செல்லக்கூடியவங்க. அதே மாதிரி தாய் தந்தையாரின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. யாரையுமே தேவையில்லாமல் பகைச்சிக்கவே மாட்டாங்க. இயற்கையான சூழ்நிலையை அதிக விரும்பக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு திருமணம் கொஞ்சம் தாழ்த்து தான் நடக்கும். அதே மாதிரி திருமணம் கூட இவங்க விரும்பிய ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையாது. கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். இசையில் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். மத்திய வயதில் நல்ல ஒரு சுகபோகத்தோட வாழ்க்கை அமைப்பு இவங்களுக்கு மாறும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது, குறிப்பாக இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட இந்த கிரக பயிற்சியின் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ராசியில் நம்மளுடைய ரிஷப ராசியும் ஒன்று. நிறைய அதிர்ஷ்டங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் இனி நடக்க இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இதனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் திடீர் திடீர்னு கோபம், டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த கிரக பயிற்சியின் மூலிமா இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்திக்கோங்க. வீண் அலைச்சல், தேவையில்லாத மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். இருந்தாலும் இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். அடுத்த வாரத்தில் நல்ல ஒரு பீக், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு முடியும். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக அலைஞ்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அவங்க மூலிமா நிறைய முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கிய முடிவு எடுக்கும்போது மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். அது கரெக்டாக, இது கரெக்டாக, நம்ம செய்கிறது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் சொல்லி கலந்து ஆலோசிங்க, அடுத்தவங்க கிட்ட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் குறிக்கோள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகம் தொடர்பான சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்தில் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் வார இறுதியில் அது சரியாயிரும். பிள்ளைகள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டுக்கு வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வார்த்தைகளை பேசிடுவீங்க. அது மற்றவங்க மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். மற்றவங்க மத்தியில் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் ஆக்ரோஷமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் பேசும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தேவையில்லாத கெட்ட பேர் வரத்துக்கான சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். முடிந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தீங்க அப்படின்னா பல காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. டென்ஷனை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நண்பர்களும் உறவினர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்க மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்களே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எந்த காரியத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக இந்த காலகட்டத்தில் அணுகுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியில் பயணம் போகும்போது, வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத செலவுகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. காரமான உணவுகளையும் வெளி உணவுகளையும் தவிர்க்கிறது நல்லது. கடந்த காலத்தில் இருந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். அதனால் கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய கெட்ட பேரோ எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்து வைக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைந்திருக்கு. உங்களுடைய தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சகோதரர் மூலியமாகவோ சகோதரி மூலியமாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் உதவிகள் கிடைக்கும். அதன் மூலிமா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனக்குறைவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய இடர்பாடை கொடுக்கும். மற்றபடி தொழிலையோ வியாபாரத்திலையோ நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் கவனக்குறைவால் கவனச்சிதறல்னால ஏதாவது ஒரு இடர்பாடு வரும். கவனமாக செயல்படணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். டக்குன்னு கிடைக்காது, கொஞ்சம் அலைஞ்சிங்க அப்படின்னா டக்குன்னு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபம், உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனத்துணிவோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. விளையாட்டு போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்குவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கவனமாக செயல்படணும். வண்டி வாகனத்தில் போகும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். அதேமாதிரி இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் போட்டி எதிரிகளால் இருந்த தொல்லையும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.